பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஒரு 2 இயர்ஸாக உங்களுக்கு விவசாய தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு அனுப்ப போகிறோன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அதோட விலை விவரம் என்னன்றதையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்மக்கிட்ட என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார் பிராண்ட் ஜிங்க் சல்ஃபேட் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா 10 கிலோவில் ஒரு 4 நம்பரும், ப்ளஸ் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பேயரோட கவுன்சில் ஆக்டிவ் சொல்லக்கூடியது 45 கிராமில் ஒரு 8 நம்பருமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மகேந்திரா 606 சொல்லக்கூடிய இந்த விதை தான் வந்து இவங்க வந்து இப்போ நடவு செஞ்சுருக்காங்க நேரடி நெல் விதை மூலிமா. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்குமே இந்த ஜிங்க் சல்ஃபேட் வேணும்னாலும் நம்மக்கிட்டமே டைரெக்டாக வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிங்க் சல்ஃபேட் வந்து 10 கிலோ வந்து 499 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ப்ளஸ் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பேயரோட கவுன்சில் ஆக்டிவ் சொல்லக்கூடியது 45 கிராம் வந்து 599 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு இந்த ஜிங்க் சல்ஃபேட்டுமே சரி, ப்ளஸ் இந்த பேயரோட கவுன்சில் ஆக்டிவ் இதுவுமே வேணும்னாலும் நம்ம டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரான 9943923463, ஸோ இந்த நம்பருக்குமே நீங்கள் டைரெக்டாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்குமே இந்த ப்ராடக்ட்ஸ் வேணுனாலுமே நீங்கள் டைரெக்டாக நம்ம வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் மூலிமா நம்முடைய ஷாப்பான மலர் என்டர்பிரைஸ் பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம வந்து மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் மூலிமா பார்சல் புக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட் 10 கிலோ 499 ரூபாய்க்கும், பேயரோட கவுன்சில் ஆக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா 599 ரூபாய்க்குமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருமே டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு விவசாயம் சார்ந்த தகவலுமே தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.